அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆகஸ்ட் 18ஆம் தேதி நடைபெற்ற காத்திருப்பு போராட்டம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியோடு நிறைவு பெற்றது. 62 நாட்கள் தமிழக போக்குவரத்து வரலாற்றில் ஒரு மிக பிரம்மாண்டமான போராட்டத்தை CITU ஓய்வு பெற்றோர் நல அமைப்பும் இணைந்து நடத்தியது. இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நாம் நடத்த வேண்டிய தேவை என்ன, கட்டாயம் என்ன? பொதுவாக இன்றைக்கு எத்தனையோ போராட்டங்கள் நடைபெறுகின்றன. எத்தனையோ போராட்டங்கள் நடைபெற்றாலும் கூட ஆளக்கூடிய அரசும் நிர்வாகமும் அந்த போராட்டங்களுடைய நியாயங்களை உடனடியாக புரிந்து கொண்டு போராட்டத்திலே பங்கேற்றவர்களை அழைத்து பேசி பிரச்சனைகளை தீர்ப்பது என்ற நடைமுறை கிட்டத்தட்ட சில ஆண்டுகளாக குறைந்து விட்டது. இது இங்கே மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமைதான். ஒரு காலத்திலே ஒரு நோட்டீஸ் போடல நிர்வாகம் தவறு செய்கிறது என்று எழுதி போட்டாலே அதிகாரிகள் அழைத்து பேசி பிரச்சனையை தீர்க்க முன் வருவார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. இந்த எரும மாட்டுல மழை பெஞ்சது மாதிரின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி இவர்கள் தோலெல்லாம் வந்து என்ன ஆகி போச்சுன்னா மரத்து போச்சு. அரசாங்கத்தினுடைய தோலும் நிர்வாகத்தினுடைய தோலும் இன்றைக்கு மரத்து விட்டது. எனவே மரத்து விட்ட இந்த தோல் உள்ள அரசாங்கத்தை, மரத்து விட்ட தோல் உள்ள நிர்வாகத்தை நாம் நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்வைய வேண்டும் என்றால் அதற்கு நெடிய போராட்டம் தான் தேவை. இது இந்த 62 நாள் காத்திருப்பு போராட்டம் மட்டுமல்ல, இது போன்ற போராட்டங்களை நாம் தொடர்ச்சியாக நடத்த வேண்டும். இந்த 62 நாள் காத்திருப்பு போராட்டமே ஒரு ட்ரையல் தான். ஏற்கனவே தோழர்களுக்கு தெரியும், நம்முடைய ஓய்வூதியம் நிறுத்தப்பட்ட போது, ஓய்வூதியத்தை 2 தவணையாக வழங்கப்பட்ட போது நாம் 17 நாள் காத்திருப்பு போராட்டத்தை மாநிலம் முழுவதும் நடத்தினோம். அன்றைக்கு அந்த போராட்டம் 13 நாட்கள் காத்திருப்பு போராட்டம் எழுச்சியோடு நடைபெற்றதனுடைய இறுதியிலே தான் ஓய்வூதியம் முறைப்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டது. அதுவும் கூட இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் என்பது வந்து இருக்கிறது. அதனால இது வரக்கூடிய காலத்திலே நடைபெறக்கூடிய போராட்டங்கள் ஒரு நீண்ட நெடிய போராட்டங்களாகத்தான் இருக்கும். நீண்ட நெடிய போராட்டங்கள் தான் வெற்றி பெறும் என்பதுதான் இன்றைக்கு உலக அனுபவமாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் அரசாங்கம் இப்ப என்ன நிலைமை, இப்ப டிஏ நிறுத்தி வைக்கப்பட்டது. 9 ஆண்டுகளுக்கு மேலாக டிஏ நிறுத்தி வைக்கப்பட்டது. 9 ஆண்டுகளாக டிஏவை நிறுத்தி பல்வேறு போராட்டங்களை நாம் நடத்தினோம். வேறு சில சங்கங்களும் நடத்தினார்கள். ஒரு நாள் போராட்டம், 2 நாள் போராட்டம் என்ற அடிப்படையிலே தொடர்ச்சியான போராட்டங்கள் எல்லாம் நடத்தப்பட்டது. அந்த போராட்டம் நடத்திய அன்றைக்கு கொஞ்சம் பரபரப்பா இருக்கும். போராட்டம் முடிந்த பிறகு மீண்டும் பழைய நிலைமையே திரும்பும். அதனால இனி ஒரு நாள் போராட்டம், 2 நாள் போராட்டம் என்பது பலனளிக்கக்கூடிய போராட்டம் அல்ல. ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை, தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்துவதுதான் பலனளிக்கும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய அனுபவம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. இங்கே மட்டுமல்ல, நீங்க நீண்ட போராட்டம் எங்கெங்கெல்லாம் நடக்கின்றதோ அங்கெல்லாம் தான் அந்த போராட்டங்கள் வெற்றி பெறுகின்றது. அந்த அடிப்படையில் நம்ம 62 நாட்கள் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தினோம். இந்த 62 நாள் காத்திருப்பு போராட்டத்தை நாம் ஆய்வும் செய்தோம். கிட்டத்தட்ட இந்த 62 நாள் காத்திருப்பு போராட்டத்திலே 8000 ஊழியர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். பணியுள்ள ஓய்வு பெற்ற ஊழியர்கள் 8000 பேர் பங்கெடுத்திருக்கின்றார்கள். ஒரு நாள் 2 நாள் அல்ல, 62 நாட்கள் பங்கெடுப்பது என்பது அவ்வளவு எளிமையான விஷயம் அல்ல. இன்றைக்கு கூட நம்மை குறை பேசக்கூடிய சிலர், நம்மிடமிருந்து விலக்கப்பட்டவர்கள், நம்மிடமிருந்து துரத்தப்பட்டவர்கள், என்ன பெரிய போராட்டம் நடத்தி விட்டீர்கள் என்று போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய கீழ்த்தரமான நிலைமைக்கு போயிட்டவர்கள். அவர்களை பற்றி பேசி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. ஆனால் இது மகத்தான போராட்டம். இந்த 62 நாள் போராட்டத்திலே கிட்டத்தட்ட 85 லட்சம் ரூபாய் செலவாயிருக்கு. எவ்வளவு? 85 லட்சம் ரூபாய். இந்த 85 லட்சம் ரூபாய் எப்படி வந்துச்சு? நாம யார்ட்டையும் போய் கேட்கல, இல்லாட்டி சங்கத்துல போட்டா போடல. இந்த 85 லட்சம் ரூபாயை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய 1.25 லட்சம் பணியிலே உள்ள தொழிலாளிகளும் 1 லட்சம் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் தானாகவே முன்வந்து கொடுத்த பணம்.
தானாகவே முன் வந்து கொடுத்த பணம். நீங்க போராட்டத்துக்கு நிறைய பேர் வராம இருக்கலாம், போராட்டத்தில் நிறைய பேர் பங்கெடுக்காம இருக்கலாம். ஆனா இந்த 85 லட்சத்தை கொடுத்தவர்களுடைய கணக்கை எடுத்து பார்த்தோம் என்றால் 60,000 பேர் இந்த இயக்கத்திற்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள். 60,000 பேர் இயக்கத்திற்கு பணம் கொடுத்தால் என்ன அர்த்தம்? நான் இயக்கத்துக்கு வர முடியவில்லை, என்னுடைய பங்கை வைத்துக்கொள், என்னுடைய பங்கு இப்படித்தான் என்னால் ஆற்ற முடியும் என்ற அடிப்படையிலே ஏதோ ஒரு வகையிலே, அது தொழிலாளி மட்டுமல்ல, பொது மேலாளர்கள் உட்பட, அழுத்தமாக சொல்கிறேன், பொது மேலாளர் உட்பட, பணியிலே உள்ள பல அதிகாரிகள் உட்பட இந்த போராட்டத்திற்கு நிதியை அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். அதனால்தான் நம்மளால் போராட்டத்தை சிறப்பாக நடத்த முடிந்தது. நம்முடைய தோழர்கள் சொன்னார்கள், 62 நாட்கள் அல்ல, 6 மாத காலம் ஆனாலும் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும், போராட்டத்துக்கு நிதி ஒரு பிரச்சனையே இல்லை, எனவே போராட்டத்தை பிரச்சனை முடியும் வரை நடத்துங்கள் என்று ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தார்கள். அதான் அந்த போராட்டத்தினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம். இங்கே நம்ம பந்தல் போட்டிருக்கின்றோம், இங்கே நாம் மேடை அமைத்திருக்கின்றோம், இங்கே நாம் மைக் செட் வைத்திருக்கிறோம். இதெல்லாம் ஒரு நாளைக்காக நாம் வாங்குகின்றோம். ஆனால் போராட்டம் நீடித்த நிலையிலே பல மண்டலங்களிலே நம்முடைய தோழர்கள் சொந்தமாக மைக் செட்டு, சொந்தமாக ஜெனரேட்டர், சொந்தமாக பந்தல் வாங்கிட்டாங்க. இதே சென்னையிலே கூட மைக் செட் வாங்கிட்டாங்க, வடபழனியிலே மைக் செட் வாங்கினாங்க. மைக் செட்டுக்கு நம்ம ஒண்ணும் யார்கிட்டையும் போய் காசு கொடு, நாங்க மைக் செட் வாங்க போறோம் என்று கேட்கவில்லை. தொழிலாளர்கள் தானாக வந்து கொடுத்த நன்கொடை கிட்டத்தட்ட 85 லட்சம் ரூபாய். 62 நாள் போராட்டம், 8000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பங்கேற்பு. சிஐடியுடைய அனைத்து சங்கங்களும், இங்கே உள்ள தொழிலாளிகள் சிலர் வராமல் இருக்கலாம், இங்கே உள்ள தொழிலாளர்கள் சிலர் வேடிக்கை பார்க்கலாம், இங்கே உள்ள தொழிலாளர்கள் சிலர் இந்த போராட்டம் தோல்வி அடைய வேண்டும் என்று கூட பிரேயர் பண்ணவெல்லாம் இருக்கலாம். போராட்டம் தோல்வி அடையணும் சாமி கும்பிட்டவெல்லாம் இருக்கலாம். ஆனா அப்படியெல்லாம் சாமி கும்பிட்டா கூட, அப்படியெல்லாம் நடந்தாலும் கூட இந்த போராட்டத்திற்கு சிஐடியுடைய இதர அமைப்புகள், ஆட்டோ தொழிலாளி, கட்டுமான தொழிலாளி, சுமைப்பணி தொழிலாளி, அங்கன்வாடி தொழிலாளி, சாதாரண அன்றாட கூலி வேலை பார்க்கக்கூடிய பல சிஐடி ஊழியர்கள் இந்த போராட்ட களத்திற்கு வந்து இந்த போராட்டம் வெற்றி அடைய வேண்டும் என்று வெறும் இந்த தொழிலாளிகள் மட்டுமல்ல, அரசு ஊழியர்கள் வந்தார்கள், ஆசிரியர்கள் வந்தார்கள், கல்லூரி பேராசிரியர்கள் வந்தார்கள், அதே போல BSNL ஊழியர்கள் வந்தார்கள், LIC ஊழியர்கள் வந்தார்கள். ஒரு பக்கம் மத்திய பொதுத்துறையிலே வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள், மத்திய அரசினுடைய ஊழியர்கள் என சகல பகுதி தொழிலாளிகளும் ஆதரித்த போராட்டம் நம்முடைய காத்திருப்பு போராட்டம். தமிழ்நாட்டில் சாம்சங் போராட்டத்திற்கு பிறகு அரசை அசைய வைத்த போராட்டம், சட்டமன்றத்திலே விவாதமான போராட்டம், அரசு கூப்பிட்டு பேச வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்திய போராட்டம் நம்முடைய காத்திருப்பு போராட்டம்.